இது சொல்வதெல்லாம் போய் மேல வைக்காத கை. ஸ்பான்சர்ட் பை நரசூஸ் கட்டப்பை வெர்ஷன் டூ பாயிண்ட் ஓ. இன்னைக்கு நாட்டுல எங்க பார்த்தாலும் நிறைய பிரச்சனைகள் இருக்கு.
ஆமாடி.
அது சாதாரண பிரச்சனையா தான் இருக்கும். அதை ஃப்ரீயா விட்டு அதுவே சரியாயிடும். ஆனா அப்படிப்பட்ட பிரச்சனையை நாங்க விட மாட்டோம். அப்படிப்பட்ட குடும்பத்தை இங்க கூட்டு வந்து அவங்க மனசை மாத்தி மண்டைய உடைச்சு நாலு துண்டா பிரிச்சு நடுரோட்டு கூட்டு வந்து அதை வீடியோ எடுத்து நாலு மணி நேரமா போட்டு காமிப்போம். இதுதாங்க சொல்வதெல்லாம் போய் மேல வைக்காத கை. ஸ்பான்சர் பை நரசூஸ் கட்டப்பை வெர்ஷன் டூ பாயிண்ட் ஓ. முன்னாலே எல்லாம் நிறைய பிரச்சனைகள் சொல்லி எங்களுக்கு கால் வரும், போன் வரும்.
ஆஹா.
இப்பெல்லாம் எல்லாருமே ஒவ்வொருத்தரும் யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க.
என் கால் இங்கதான்.
அவங்களே போன்ல ஒரு ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணி அவங்களே சால்வ் பண்ணிட்டு போயிடுறாங்க. எங்களுக்கு பேமெண்ட்டும் வர்றதில்ல, ஷோவும் வர்றதில்ல. அதனால நாங்களே வீடு வீடா போய் பிரச்சனைகளை உண்டு பண்ணி அவங்கள பிரிச்சு வச்சு டைவர்ஸ் வாங்கி கொடுத்து சேர்த்து வச்சு இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நான் இங்க இருந்து வர்றப்பவே எல்லாரும் சண்டை போட்டுட்டு இருந்தேன். யாராவது என்ன பிரச்சனை என்ன ப்ராப்ளம் யாராவது ஒருத்தர் சொல்லுங்க.
மேடம், முதல்ல என் பிரச்சனைய தீர்த்து வைங்க மேடம்.
ஏமா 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 இருமா இருமா, அவசர அவசரமா அரக்கோண ரயில பிடிக்க போற மாதிரி வரையே, என்ன பிரச்சனை? உட்காருமா. என்னம்மா பிரச்சனை?
மேடம், வேறதான் மேடம் பிரச்சனை.
பேர் தான் பிரச்சனை. ஏமா பேர் பிடிக்கலைன்னா ஒரு ஜோசியரா பார்த்து பேரை மாத்திட்டு போண்டித்தானம்மா.
அந்த ராமருக்கு தான் போன் பண்ணி ஷூட்டிங்க்கு ரிஹர்சல் பண்ணுவோன்னு கேட்டா எப்ப பாரு நான் ஷூட்டிங்ல இருக்கேன், என்னால வர முடியாது வர முடியாதுன்னு சொல்றான் மேடம்.
இத பாருமா, ராமர் ஷூட்டிங்ல இருக்கிறது பிரச்சனையா இல்ல உனக்கு ஷூட்டிங்கே இல்லைன்றது பிரச்சனையா?
மேடம் அதெல்லாம் இருக்கட்டும் மேடம், வாரம் தவறாம நான் கட்டப்பை வாங்கணும்னு நினைக்கிறேன் மேடம். அதுக்கு நான் என்னதான் பண்ணணுங்க மேடம்?
இத பாருமா, கட்டப்பையெல்லாம் நீ நினைச்சோன்னா கொடுக்க கொடுக்க மாட்டாங்க. நீ நல்லா பண்ண அவங்களே கொடுப்பாங்க. ஃபர்ஸ்ட் நீ என்ன பண்ணணும், ஸ்கிரிப்ட் ஒழுங்கா பண்ணணும். ஸ்கிரிப்ட் பண்ணதை ஒழுங்கா பிராக்டிஸ் பண்ணணும். பிராக்டிஸ் பண்ணதை ஸ்டேஜ்ல வந்து மறக்காம பண்ணணும்.
ஆமா ஆமா, ஸ்கிரிப்ட் நல்லா பண்ணாங்க மேடம். ஸ்கிரிப்ட் ரெண்டு பேர் இருக்கானுங்க மேடம் ஸ்கிரிப்ட் பண்றதுக்குன்னு. அந்த பயல்வ இருக்கானுங்களுக்கு அவனுக்கு மனசுக்குள்ள பெரிய யோகேஷ் ஜனகராஜ்னு நினப்பு.
ஏம்மா அது யோகேஷ் ஜனகராஜ் இல்ல, லோகேஷ் கனகராஜ். என்னம்மா இப்படி பண்றீங்களாம்மா?
அதான் உங்களுக்கு தெரியும்
மறக்க மாட்டேன் மறக்க மாட்டேன். கும்மிருவான் கும்மி. நிகழ்ச்சி என்ன நினைச்சேன், பேரை மறந்துட்டு வந்து பேசிட்டு என்ன பயமா இருக்கு?
மேடம். மேடம் பயமா இருக்கு மேடம். மேடம் வேற மாதிரி ஏதாவது வித்தியாசமா பண்ணணும்னு நினைச்சுதான் மேடம் நான் அந்த ராமர் பையனுக்கு பிராக்டிஸ்க்கு ஐயா வாயா நம்ம எல்லாரும் பிராக்டிஸ் பண்ணுவோம், டெய்லி ஸ்டேஜ்லயே பண்றோமே, ஒரு நாளாவது நம்ம ரூம்ல வச்சு வந்து பிராக்டிஸ் பண்ணிட்டு ஸ்டேஜ்ல காட்டுவோம்லாம் சொல்றேன் மேடம். ஆனா அந்த பையன் ஒரு நாளும் புரிஞ்சிக்கவே மாட்டேன் மேடம். அவனால ஒவ்வொரு நாளும் நான் எலிமினேஷன்ல வந்து நிக்கிறேன் மேடம். நான் எப்படி பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஆளு மேடம். அவனால எல்லாம் போதும் மேடம், கஷ்டப்போய் போதும், எல்லாம் போதும். ஐயோ ஐயோ மேடம்.
இத பாருமா, மாயாண்டி குடும்பத்தாரை விட அதிகமான பெர்ஃபார்மன்ஸா பண்ணிக்கிட்டு என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? நிகழ்ச்சியா என்ன?